Friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பண்ண போகிறோம்னா, பிள்ளைங்களுக்கு இன்றைக்கி ஒரு Evening Snacks தான் செய்ய போகிறோம். நார்மலாக நம்ம பார்த்தீங்கன்னா உளுந்த வடை செய்வோம், பருப்பு வடை செஞ்சுருப்போம், அவலில் வடை செஞ்சுருப்போம், எல்லாத்துலேயுமே செஞ்சுருப்போம். ஆனால் இன்றைக்கி வந்து நான் ரவையில் ஒரு வடை செய்ய போகிறேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இன்றைக்கி ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம Rava Vadai செய்கிறதுக்கு நான் வந்து இந்த பாருங்களேன், இந்த மாதிரி குட்டி கப்புக்கு ஒரு 3 Cup ரவை எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எவ்வளோ வேணாலும் அளவு எடுத்துக்கோங்க, எந்த கப் அளவோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம தண்ணி ஊற்றுவோம். அதை மட்டும் ஞாபகமாக வச்சுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டில் நான் என்ன பண்ண போகிறேன்னா, அங்கே பாருங்கள், கொஞ்சமாக தேங்காய் எடுத்துருக்கேன். இந்த தேங்காவை இதில் போட்டு நம்ம துருவி எடுத்த மாதிரி மிக்சி இதில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு அதை எடுத்துடலாம். இந்த தேங்காய் வந்து நல்ல ஒரு தடவை பல்ஸில் போட்டு எடுத்தீங்கனாலே நல்லா வந்துடும். ஒரு தடவை ரெண்டு தடவை பல்ஸில் போட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் அடுப்பில் வைக்க வேண்டியதுதான். எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆயில் ஊற்றுங்க, ரொம்ப வேண்டாம். எண்ணெய் இருக்கா? இந்த அளவுக்கு போதும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம இப்போ வந்து துருவி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த தேங்காய் அதுக்குள்ளே போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சம் நல்லா வந்து வறுத்து விட்டுக்கோங்க. 2 நிமிஷம் லைட்டாக. தேங்காய் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாசனை வர்ற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி வறுபட்டுட்டு, இப்போ நான் ஒரே ஒரு சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும் அப்படின்லாம் கிடையாது, நம்ம லைட்டாக வந்து வதங்கட்டும். கூடவே காரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 சின்ன பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அது கூட போட்டுக்கோங்க. இதுக்கு சின்ன பீஸ் இஞ்சியை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்க, அதையும் அது கூட கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷம் நீங்கள் வதக்கி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். நான் இதுக்கு வந்து 3 Cup எடுத்திருக்கேன். ஸோ ஒரு 3.5 கப்பு வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க, கூட ஒரு அரை கப்பு ரவை வந்து நீங்கள் 3க்கு 3 வச்சாலும் ஓகே தான், நான் கொஞ்சம் கூட வச்சுக்கிறேன், அவ்வளோதான். ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு உப்புக்கு சால்ட்டு போட்டுக்கலாம். அந்த இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் போட்டு நல்லா கொதி வரட்டும். இப்படி போட்டுட்டு நம்ம வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி கடைசியாக சேர்த்துக்கோங்க. இந்த இருக்கு பாருங்க, கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் அதையும் அது கூட போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ இந்த மாதிரி தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பித்தோடனே நம்ம எடுத்து வச்சிருக்கிற இது வந்து வறுக்காத ரவை தான். இந்த ரவையை உள்ளே போட்டு நல்லா கிளறிக்கோங்க. இது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு உப்புமா மாதிரி தான் வரும், வேறு ஒன்றும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாலாம் நான் ஒன்றும் பண்ணல. சிம்மில் போட்டு நல்லா கைவிடாமல் கலக்கி விடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ரவையெல்லாம் நம்ம இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. 2 நிமிஷம் சிம் பண்ணிக்கோங்க. சிம்மில் போட்டு நல்லா வந்து கிளறுங்க. நமக்கு உப்புமா பதத்துக்கு தான் வரும். உப்புமா பதத்துக்கு வரட்டும். அப்புறமா வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா வந்து வெந்துடுச்சு. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வந்துடும், வெந்துடும். தண்ணி எல்லாம் ரவை வந்து இழுத்துரும். இப்போ 2 ஸ்டவ்வை நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு 5 நிமிஷம், அதாவது கை பொறுக்கிற சூடு வரும்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வரட்டும். அதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னு நான் காமிக்கிறேன். இது கொஞ்சம் ஆறட்டும். அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா நான் இப்போ கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு இன்றைக்கி கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நிறைய பேர் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, எனக்கு வாட்ஸ்அப் அந்த இதில் மெசேஜ் வரும், நிறைய மெசேஜ் அனுப்புவாங்க. என்ன பண்ணியிருந்தாங்க, நிறைய ஒயிட் பேஸில் சாரீ கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால இன்றைக்கி வந்து லினன் காட்டனில் ஒயிட் பேஸில் நிறைய சாரீஸ் கொடுத்துருக்கோம். ஒரு 8 கலர்ஸ் இருக்குது. சாரியோட ரேட்டு ஒன்லி 450 ருபீஸ் தான். பாருங்கள், இந்த சாரியோட முந்தி ப்ளஸ் அந்த டசல்ஸ்லாம் இருக்குது. ப்ளவுஸ் வந்து இதுக்கு இந்த சாரிக்கு இந்த ப்ளவுஸ் கிடையாது, வேறு ப்ளவுஸ் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு ஓப்பன் வீடியோ நம்ம கிளாட் ஃபேஷன் யூடியூப் சேனலில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக நாங்கள் ஓப்பன் வீடியோ கொடுத்துருக்கோம். பார்த்துட்டு நீங்கள் வேணுங்கிறவங்க உங்கள் ஆர்டர் வந்து www.gladfashion. இப்போ இது கொஞ்சம் நல்லா ஆறி இருக்குது, இன்னும் கொஞ்சம் ஆறணும், நல்லா சூடு இருக்குது. நம்ம ஆறுனதுக்கப்புறமா நல்லா ஒரு பிசைஞ்சு எடுக்க போகிறோம். அதுக்கு முன்னால் எண்ணெயை வந்து நம்ம கடாயில் கொஞ்சம் ஊற்றி சிம் பண்ணி வச்சுக்கலாம். நிறைய பேர் என்ன கேட்கீங்கன்னா, என்கிட்ட கேட்டிருக்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னுடைய கமெண்ட்ஸில் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், மேம் நீங்கள் என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்கன்னு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஆயில் ஒரு பிராண்ட் அப்படின்னு நான் யூஸ் பண்ணவே மாட்டேன். நான் வந்து செக்கு நல்லெண்ணெய், செக்கில் ஆட்டின கடலெண்ணெய், அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்ச்சூன் பிராண்ட் நிறைய யூஸ் பண்ணுவேன். அதில் வந்து இந்த ரைஸ் பிராண்டு, அப்புறம் சன்ஃப்ளவர் வாங்குவேன். அது வந்து நம்ம பொரிக்கிறதுக்கு, அப்பளம்லாம் பொரிக்கிறதுக்கு அந்த மாதிரி எடுத்துக்குவேன். அப்படி நிறைய ஆயில் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு வந்து டாக்டர்ஸ் வந்து எங்கள் அப்பா வந்து ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆனாங்க அந்த கொஞ்சம் ஹார்ட் ப்ராப்ளத்தில். அப்பா ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது டாக்டர் சொன்ன இது வந்து ஒரே பிராண்டு நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க, எந்த இதுனாலும் மிக்ஸ் பண்ணி, அதாவது ரைஸ் பிராண்டு, வீட்டு, அதே மாதிரி சன்ஃப்ளவர் எல்லாம் சேர்த்து பண்ணுங்க அப்படின்னாங்க. அதுலேருந்து எல்லா பிராண்டையும் எடுத்துக்கிடுவேன். இப்போ ரைஸ் பிராண்டுன்னு ஒன்று வாங்குவேன், அப்புறமா செக்கு நல்லெண்ணெய், கடலெண்ணெய், அந்த மாதிரி எல்லாமே மிக்ஸ் பண்ணி வாங்குவேன். அதனால் நிறைய பேர் நீங்கள் கேட்குறதுக்கு எனக்கு பதில் சொல்ல முடியல எந்த எண்ணெய்னு. ஸோ எல்லா பிராண்டையும் நான் யூஸ் பண்ணுவேன். ஓகே, இப்போ என் ஆயில் வந்து கொஞ்சம் சூடாகட்டும், கொஞ்சம் மீடியத்தில் வச்சுக்கலாம். இப்போ கை வச்சு பாருங்க, கொஞ்சம் சூடாக தான் இருக்குது, இருந்தாலும் இது நல்லா கொஞ்சம் சூடாக இருக்குது. இந்த மாதிரி சூடாக நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. நல்லா உருட்டிட்டு இந்த மாதிரி வச்சு ஒரு அமுக்கு. செம்ம சூடாக இருக்குது. நான் வந்து கையை உள்ளே விட்டால் சுற்றும், அதனால் இந்த மாதிரி ஒரு இதை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஓட்டை போட்டுருங்க, அவ்வளோதான். நம்மளுடைய வடை ரெடி. இதை வந்து நம்ம எண்ணெயில் போட்டு போட்டு எடுத்து வைக்க வேண்டியதான். கை சூடாக இருக்கிறதுனால இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கேன். இதே மாதிரி இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம போட்டு எடுத்துகிட்டு எண்ணெய் சூடானோடனே நம்ம போட்டு எடுத்துடலாம். ஓகே, எண்ணெய் வந்து நமக்கு நல்லா சூடாயிடுச்சு. இந்த மாதிரி ஓட்டை போட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதை தூக்கி நம்ம மெதுவாக எண்ணெயில் போட்டுருங்க. பார்த்தீங்களா, Rava Vadai. என்னென்னலாமோ வடை செய்கிறோம். கண்டிப்பாக இதை ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆக்சுவலாக இதை போட்டோன்னே நீங்கள் எதுவும் பண்ணாங்க, நல்லா சிம் பண்ணுங்கள், நல்லா வேகட்டும்.
கொஞ்ச நேரம் எதுவுமே திருப்பிலாம் போட வேண்டாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ப்ரௌன் ஆன பிறகு நம்ம மாற்றி போட்டுக்கலாம். மீதி இருக்கிறதையும் இதே மாதிரி செஞ்சுட்டு எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம எல்லாத்தையுமே இந்த மாதிரி போட்டு எடுத்து வச்சாச்சு. இப்போ நல்லா கொஞ்சம் நல்லா ப்ரௌன் ஆன பிறகு நீங்கள் ஒன்று ஒன்றா மாற்றி போட்டுக்கோங்க, சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க, ஃபஸ்ட் டைமும் நான் போட்டாச்சு, செகண்ட் டைமும் நான் உங்களுக்கு போட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ்வை சிம் பண்ணிடலாம். ஒரு டைம் போட்டதில் வந்து உங்களுக்கு டேஸ்ட் பார்த்து காமிச்சிட்டு அதுக்கப்புறம் மீதியை போட்டுக்கிறேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எப்படி இருக்குன்னு, நல்லா ஒரு கிறிஸ்பியாக பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை சிம் பண்ணிக்குவோம். சாரி, ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். மீதி இருக்கிறத நான் இன்னும் போட்டு எடுக்கலை. ஃபஸ்ட்டு வந்து நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறமா போட்டுக்கலாம். இப்போ இந்த வடையை பார்த்தீங்கன்னா ஆயிலெலாம் எதுவுமே குடிக்கல, நல்லா கிறிஸ்பியாக தான் இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்லாம் எதுவுமே தேவையில்லை. ஒன்றே ஒன்று எடுத்து நம்ம டேஸ்ட் பார்த்துடலாம். பாருங்க எப்படி கிறிஸ்பியாக இருக்குன்னு பார்த்தீங்களா? நல்ல ஒரு சாஃப்டாக இருக்குது, பயங்கர சாஃப்டாக இருக்குது, கிறிஸ்பியாக நல்ல ஒரு சாஃப்டாக ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்குது. அந்த நம்ம வந்து என்னது இஞ்சி போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இஞ்சி ஃப்ளேவர்லாம் செமையாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. அது சாம்பார் ஊற்றணும், சட்னி ஊற்றணும், எதுவுமே இல்லை. சும்மாவே வந்து சாப்பிட்டுட்டு நீங்கள் அந்த டீ குடித்தா செமையாக இருக்கும். வெயில் இப்போ ஏகப்பட்டது இருக்கிறதுனால என்னால் கிச்சன்லேருந்து ஒரு கடகடன்னு செய்யவே முடியல, அந்த அளவுக்கு ஹீட் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் AKB கிச்சனையும் கிளாட் ஃபேஷனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.